ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலையொட்டி திமுக தேர்தலில் திமுக சார்பில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு நிறைவேற்றப்பட்டு விட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர்களும் கூறி வந்தனர். ஆனால் ஒட்டுமொத்தமாக அளிக்கப்பட்ட ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளில் பத்து விழுக்காடு கூட இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்று பாட்டாளி மக்கள் கட்சி குற்றம் சாட்டி வந்தது. அதைத் தொடர்ந்து இப்போது சட்டப்பேரவை தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகள் மூணு எட்டு ஒன்பது முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டதாகவும் இன்னும் நூற்றி பதினாறு வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்ற வேண்டியிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறியிருக்கிறார். இது பொய்யாகும். நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக கூறி மக்களை ஏமாற்ற முயற்சி செய்யக்கூடாது. உதாரணமாக தமிழ்நாட்டில் காலியாக உள்ள மூன்று புள்ளி அஞ்சு லட்சம் அரசு வேலைகள் நிரப்பப்படும். இது ஒன்று. ரெண்டாவது, ரெண்டு லட்சம் புதிய அரசு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். மூன்று, தனியார் நிறுவன வேலை வாய்ப்புகளில் எழுபத்தைந்து விழுக்காடு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒதுக்கி ஒதுக்க சட்டம் இயற்றப்படும். நாலு, மாணவர்களின் கல்வி கட்டணம் ரத்து செய்யப்படும்.
மாணவர்களின் கல்வி மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும். மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். ஆறு, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை அளிக்கப்படும். ஏழு, ஐந்தாண்டுகளில் ஐம்பது லட்சம் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும். திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும். எட்டு, மின்சார கட்டணம் மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்யப்படும். அதனால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மிச்சமாகும். ஒன்பது, சமையல் எரிவாயு உருளைக்கு ரூபாய் நூறு மானியம் வழங்கப்படும். சமையல் எரிவாயு உருளைக்கு ரூபாய் நூறு மானியம் வழங்கப்படும். பத்து, சட்டப்பேரவை ஆண்டுக்கு நூறு நாட்கள் நடத்தப்படும். அவை அவையின் நிகழ்ச்சிகள் நேரலை செய்யப்படும். சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் நேரலை செய்யப்படும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். மேற்கண்டவை தான் திமுக சார்பில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் மிகவும் முக்கியமானதாகும். என்ன இருக்கு, ஆனால் மிகவும் முக்கியமானது இந்த பத்தை சொல்லியிருக்கேன். இந்த பத்து வாக்குறுதிகளில் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. அந்த வாக்குறுதி கூட முழுமையாக முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. ஒரு தரப்பினர் ஒரு தரப்பினருக்கு மட்டும் தான் உரிமைத்தொகை வழங்கப்படுகிறது. திமுக அளித்த வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பது குறித்து அரசு வெள்ளை அறிக்கை அளிக்க வேண்டும்.
இல்லாவிட்டால் பாமக சார்பில் வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும். வெள்ளை அறிக்கை வெளியிடலாமா அல்லது வேற வேற கலர்ல வெளியிடலாம் உங்களுக்காக. ரெண்டாவது, தெலுங்கானாவில் தெலுங்கானா.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.